thirukkural 251. தன்னுண் பெருக்கற்குத் தான்பிரி தூணுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். விளக்க உரை: தன் உடலை வளர்ப்பதற்காக வேறொரு உயிரின் உடலை உணவாக்கிக் கொள்பவர் எப்படி கருணையுள்ளம் கொண்டவராக இருக்க முடியும்? குறள் 252. பொருளாட்சி போற்றாதார்க் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. விளக்க உரை: பொருளை பேணிக் காத்திடாதவர்க்கு பொருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை, புலால் உண்பவர்க்கும் அருள் உடையவர் என்னும் சிறப்பு இல்லை. குறள் 253. படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்றோக்காத் தொன்றன் உடல் சுவை யுண்டார் மனம். விளக்க உரை: படைக் கருவியை பயன்படுத்துவோர் நெஞ்சமும், ஓர் உயிரின் உடலைச் சுவைத்து உண்பவர் நெஞ்சமும் அருளுடைமையை போற்றக் கூடியவைகள் அல்ல. குறள் 254. அருளல்ல தியாதெனிற் கொல்லாமை கோறல் பொருளல்ல தவ்வூண் தினல். விளக்க உரை: கொல்லாமை அருளுடைமையாகும், கொல்லுதல் அருளற்ற செயலாகும். எனவே ஊன் அருந்துதல் அறம் ஆகாது. குறள் 255. உண்ணாமை யுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளறு. விளக்க உரை: உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது, புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால், பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின்றன. குறள் 256. தினட்பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலைப்பொருட்டால் ஊன்றருவா ரில். விளக்க உரை: புலால் உண்பதற்காக உலகினர் உயிர்களைக் கொல்லாதிருப்பின், புலால் விற்பனை செய்யும் தொழிலை எவரும் மேற்கொள்ள மாட்டார். குறள் 257. உண்ணாமை வேண்டும் புலாஅல் பிறிதொன்றன் புண்ண துணர்வார் பெறின். விளக்க உரை: புலால் என்பது வேறோர் உயிரின் உடற்புண் என்பதை உணர்ந்தோர் அதனை உண்ணாமல் இருக்க வேண்டும். குறள் 258. செயிரின் தலைபிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைபிரிந்த ஊன். விளக்க உரை: மாசற்ற மதியுடையோர், ஓர் உயிரை பிரித்து அதன் ஊனை உண்ண மாட்டார்கள். குறள் 259. அவிச்சொரிந் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர்செகுத் துண்ணாமை நன்று. விளக்க உரை: நெய் போன்ற பொருள்களை தீயிலிட்டு ஆயிரம் வேள்விகளை நடத்துவதை விட உண்பதற்காக ஓர் உயிரைப் போக்காமலிருப்பது நல்லது. குறள் 260. கொல்லான் புலாலை மறுத்தானைக் கைகூப்பி எல்லா உயிருந் தொழும். விளக்க உரை: புலால் உண்ணாதவர்களையும், அதற்காக உயிர்களைக் கொல்லாதவர்களையும் எல்லா உயிரினங்களும் வணங்கி வாழ்த்தும்.